Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பைரவர் ஜெயந்தி என்று வடநாடுகளில் மிக விசேஷமாக கொண்டாடுவாங்க. அத பைரவ அஷ்டமின்னு நம்ம சொல்லுவோம். சனிக்கிழமை வந்து மகாதேவ அஷ்டமின்னு சொல்றது வழக்கம். இரவு அஷ்டமி பிறந்த பிறகு இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு அஷ்டமி பிறந்த பிறகு உங்க வீட்லயே சாமி ரூம்லயே வந்து நீங்க நல்லா குளிச்சு சுத்த பத்தமா இருந்துட்டு ஒரு சருகு தொன்னை வாங்கி வச்சுக்கோங்க. முதல்லயே அந்த சருகு தொன்னையில ஒரு வெத்தலையை, நல்ல வெத்தலையை, சுத்தமான வெத்தலையை வச்சு அந்த வெத்தலைக்கு மேல வந்து ஆஹ் நல்லா பசும் தயிர், கருப்பு உளுந்து ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி சென்டர்ல வைங்க. வச்சு அது மேல கொஞ்சம் சிந்தூரம் இல்லைன்னா குங்குமம் வந்து அதை நீங்க வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு போடணும். போட்டுக்கிட்டு சப்பாத்தி மாவுல ஒரு விளக்கு செய்யணும். நம்ம வீட்டுல வந்து மாவிளக்கு எல்லாம் செய்யறது வழக்கம். அது அரிசி மாவு செய்யக்கூடியது. இதுல கோதுமை மாவுல ஆஹ் செஞ்சு இந்த விளக்கு வந்து சதுரமா இருக்கணும். நாலு கார்னர்லயும் திரி வச்சு எரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அந்த விளக்கு ரெடி பண்ணி அது மத்தியில வச்சுட்டு அதுல கடுகெண்ணெய்னு ஊத்திங்க. மஸ்டர்ட் ஆயில் கடைகள்லாம் கிடைக்கும். அந்த கடுகெண்ணெய் நல்லா ஊத்திட்டு நாலு பக்கமும் திரிய வச்சுட்டு ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஹே பைரவா, ஈசனின் நேசனே, பைரவனின் தாசன், இது சனி பகவான் என்ன அவர் அவரால் என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வினைகளும் விளங்கி, அது அஷ்டமத்து சனியோ, ஜென்மச்சனியோ, கண்டச்சனியோ, மாரகச்சனியோ, அஷ்டாஷ்டம சனியோ, ஏழரை நாடு சனியோ, எதுவா இருப்பினும் அதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் அருளால் நாங்கள் சீரும் சிறப்போடு நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த தீபத்தை ஏத்துங்க. தீபத்தை ஏத்திட்டு ஓம் வம் வடுக பைரவாய நமக, ஓம் வம் வடுக பைரவாய நமக, ஓம் வம் வடுக பைரவாய நமகன்னு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. நூத்தி எட்டு தடவை சொன்னதுக்கு அப்புறம் அந்த தீபத்தை அந்த சருகு தண்ணியோடு எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வாசல்ல வந்து ஒரு இடத்த வச்சிருக்க, நம்ம காம்பவுண்டுக்குள்ள வைக்கணும். எங்க வேணாலும் வைங்க நீங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. எந்த திசையை செயலாளருக்கு பார்க்க வேண்டாம். வச்சுட்டு காலை கழுவிட்டு உள்ள வாங்க, திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி பார்க்காம நேரா உள்ள வந்துட்டு பூஜை ரூம்ல ஒரு சிவபெருமான் படத்தை வச்சு அந்த படத்திற்கு முன்னால ஒரு தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றோம்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏத்திக்கலாம். ஏத்திட்டு பைரவ அஷ்டகம் வந்து பாராயணம் பண்ணுங்க. பைரவ அஷ்டகத்தை பாராயணம் பண்ணிட்டு அந்த சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம். சிவபெருமானுக்கு ரொம்ப பிரியமான விஷயம்னா நெய் கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயம் நெய் கத்திரிக்காய். முடிஞ்சா நெய் கத்திரிக்காய் வந்து செஞ்சுக்கங்க. நெய் கத்திரிக்காய் செஞ்சுட்டு நைவேத்தியம் பண்ணி அதை காகத்து வச்சுட்டு அதை பிரசாதமா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில சனிக்கிழமை இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில கோதுமை மாவுல செஞ்ச சப்பாத்தியை செஞ்சுக்காங்க. தெருவுல திரியிற நாய்களுக்கு நீங்க அதை பிச்சு போடுங்க. வீட்டுல நாய் வளர்க்குறேன்னு அங்கேயே போடலாம்னு நினைக்காதீங்க. தெருவுல திரியிற நாய்களுக்கு போடுங்க நீங்க. அதுதான் யார் இப்ப நமக்கு சாப்பாடு போடுவான்னு அலைஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா பைரவரோட வாகனமே நாய் தானே. இதை சொல்லும் போது நாய் வேற குறைச்சிட்டு இருக்குது. அந்த நாய்களுக்கு நீங்க போடுங்க. நிச்சயமாக பைரவனின் பேரருளால் உங்கள் குடும்பத்தில் இல்லை இல்லத்தில் இல்லது உங்களுக்கே தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய அனைத்து ஏவல் பில்லி சூனியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, திருஷ்டி தோஷங்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே விலகி நிச்சயமாக ஒரு நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆத்மார்த்தமா செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு மகாதேவாஷ்டமின்னு சொல்லிட்டு கோயில்கள் ரொம்ப விசேஷமா நடக்கும். போய் சிவன் கோயில போய் தரிசனம் பண்ணுங்க. நமக்கு நம்பிக்கை தான் வாழ்க்கைங்கிறது வந்து அதுல ஆத்மார்த்தமான எண்ணம் இருக்கணும். ஸ்ரத்தையோடு இதை செய்யுங்க. இந்த வரக்கூடிய காலம், வரக்கூடிய வருடம், ஏற்கனவே சனி பகவான் கும்பத்துல இருக்கிறாரு. அவர் அங்கிருந்து மீனத்துக்கு வேற பயிற்சியை போக போறாரு நீர் ராசிக்கு. எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு ஒரு அற்புதமான நல்ல நாளாக இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைவருக்கும் வாய்த்திருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராத்திரி அஷ்டமி பிறந்ததுக்கு அப்புறம் இது செய்யணும். அது முதல் நாள் பைரவாஷ்டமி, அடுத்த நாள் வந்து மகாதேவாஷ்டமி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளும் dindukal Hariharan Sharma. வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.